அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் ஹலால் ஹராமை பேணி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். எனவே முதலில் ஹலால் என்றால் என்ன, ஹராம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இன்றைக்கு நிறைய முஸ்லிம்கள் நாம் எந்த ஒரு உணவையும் அதை பிஸ்மில்லாஹ் என்று சொல்லிவிட்டு அதை உண்டுவிட்டால் அது ஹலாலாக மாறிவிடும் என்ற பல வதந்திகளை நம்பி மார்க்கத்தை தவறான முறையில் அவர்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் முதலில் ஹலால் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹலால் என்பது அல்லாஹுவினாலும் அவனுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் எந்த ஒரு விஷயம் ஆகுமாக்கப்பட்டதாக நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிறதோ அதற்கு ஹலால் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் அல்லாஹுவினாலும் எந்த ஒரு விஷயம் தடுக்கப்பட்டதாக கூடாது என்று இருக்கின்றதோ அதை செய்வது ஹராம் என்பதாக நம்முடைய மார்க்கத்தில் கூறப்படுகின்றன. இந்த ஹராம் ஹலால் என்பது உணவுகளிலும் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது. தற்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பும் அதுதான். இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட 10 உணவுகள் குறித்து அல் குர்ஆனும் மற்றும் ஹதீஸின் மூலமாக மிக தெளிவாக தற்பொழுது உங்களுக்கு முன்னால் நான் சில விஷயங்களை பேச ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக நாம் உணவு என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது சைவம் உணவுகள், அசைவம் உணவுகள். சைவ உணவுகள் என்றாலே அது அனைத்தும் ஹலாலாக்கப்பட்டதாகவே நம்முடைய மார்க்கத்தில் கூறப்படுகின்றது. எனினும் எந்த உணவுகளில் நமக்கு தீங்கு என்பது இருக்கின்றதோ அவ்வுணவுகளை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்வது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. காரணம், அல்லாஹு திருமறையில் கூறுவான், வலா துல்கூபி ஐதீக்கும் இலத்தஹ்லுகா, உங்கள் கைகளை நீங்களே அழிவின் பக்கம் போட்டுக்கொள்ள வேண்டாம் என்று நமக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். எனவே எந்த உணவுகளில் நமக்கு நச்சுத்தன்மையோ தீங்கோ நமக்கு ஏற்படும் என்று சொன்னால் அதை நாம் சாப்பிடுவதும் ஹராமில் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் நமக்கு இந்த திருவசனம் அதையே உணர்த்துகிறது. இரண்டாவது வகையாக அசைவ உணவுகள். பெரும்பாலான ஹராமான உணவுகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு திருமறையில் சொல்லி காட்டுவதும் இந்த அசைவ உணவுகளைத்தான். அந்த அசைவ உணவுகளை நாம் மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். முதலாவதாக நிலத்தில் வாழும் விலங்குகள், இரண்டாவது கடலில் வாழும் மீன்கள், மூன்றாவது வானில் இருக்கக்கூடிய பறவைகள், மேலும் மற்றவைகள் என்பதாக மூன்று கட்டங்களாக இந்த உயிரினங்கள் வசிக்கின்றன. அந்த வரிசையில் முதலாவதாக தரையில் வாழும் விலங்குகள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையிலே இரண்டாவது அத்தியாயம் 173வது திருவசனத்தில் கூறுவான், தானாக இறந்த பிராணி, அதாவது எந்த ஒரு விலங்கும் அதை கொல்லாமல் தானாகவே அந்த பிராணி இறந்து விடுகிறது என்றால் அதை சாப்பிடுவது என்பது ஹராமாகும். உதாரணமாக நாம் வளர்த்த ஏதாவது ஒரு உயிரினம், ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும், அது தானாகவே ஏதேனும் நோய் வந்து அது இறந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்டையோ அந்த மாட்டையோ நாம் சாப்பிடக்கூடாது. காரணம், அது தானாகவே இறந்த ஒரு பிராணி. எனவே அதை சாப்பிடுவது என்பது இஸ்லாத்தில் ஹராமாக்கப்படுகிறது. இரண்டாவதாக அல்லாஹ் கூறுகிறான், இரத்தத்தை சாப்பிடுவதும் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் இரண்டாவதாக கூறுகிறான். நம்மில் நிறைய நபர்கள் கொஞ்சம் நம்ம கையில் ஏதாவது வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த ரத்தத்தை உடனே அதை வெளியே வரவிடாமல் ஆக்குறதுக்கு நம்முடைய வாயை கொண்டு அந்த ரத்தத்தை அடைக்கின்றோம். சிறிது ரத்தத்தை நாம் விழுங்கவும் செய்கின்றோம். இவ்வாறாக செய்வதை நாம் தடுத்து கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹ் அந்த இரத்தத்தை விழுங்குவது, அதாவது அந்த இரத்தத்தை சாப்பிடுவதும் ஹராமில் கட்டுப்பட்டது என்பதாக இந்த இடத்தில் நமக்கு புரிய வைக்கின்றான். அடுத்ததாக பன்றியினுடைய கறி குறித்து அல்லாஹ் கூறும் பொழுது, நாம் உமக்கு பன்றியினுடைய இறைச்சியை நாம் ஹராமாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். காரணம், பன்றி என்ற அந்த உயிரினம் என்ப இருக்கின்றதே, அது நஜீஸை, கழிவை உண்ணக்கூடிய ஒரு பிராணியாக இருப்பதினால் அதை நாம் உண்ணுவதும் நஜீஸை உண்ணுவதற்கு சமமானதாக ஆகுகின்றது. அந்த அளவுக்கு மார்க்கத்தில் வெறுக்கப்பட்ட ஒரு பிராணியாக இந்த பன்றியை பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இறுதியாக அல்லாஹ் கூறுவான், அல்லாஹுவின் பெயர் அல்லாமல் அறுக்கப்படும் ஒவ்வொரு பிராணியும், அது எந்த பிராணியாக இருந்தாலும் சரி, அதை சாப்பிடுவது ஹராமாக்கப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இதை கூறிவிட்டு இறுதியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் கூறும் பொழுது, இந்த மேற்கூறப்பட்ட அனைத்தையும் ஒரு மனிதன் நிர்பந்தப்படுத்தப்பட்டால், அதாவது அவனுடைய எதிரிகளின் மூலமாகவோ அவனுடைய விரோதிகளின் மூலமாகவோ அவன் இதை உண்பதற்கு நிர்பந்தப்படுத்தப்பட்டால் அவன் அதை உண்பதினால் எந்த ஒரு பாவமும் நிகழாது. காரணம், அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் இரக்கம் உடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த திருவசனத்தை முடிவுக்கு கொண்டு வருவான். அடுத்ததாக ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது திருவசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய நேரத்தில், விலங்குகள் கடித்து இறந்த பிராணிகள் அதை உண்பது என்பது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு நாம் ஒரு விஷயத்தை புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விலங்கு தானாக இருந்தாலும் அதை சாப்பிடுவது ஹராமாக்கப்பட்டுள்ளது. ஒரு விலங்கினால் அது கொல்லப்பட்டு இருந்தாலும் அதை சாப்பிடுவது என்பது இந்த இடத்தில் ஹராமாக்கப்பட்டுள்ளது. எனவே எப்பொழுதும் ஒரு மனிதரால் அல்லாஹு அக்பர் என்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அது முறைப்படி அறுக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த உணவை நாம் ஹலாலாக பாவிக்கின்றோம் என்பதை இந்த திருவசனத்தின் மூலம் நமக்கு புரிய வருகின்றது. மூன்றாவது வகையாக புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 5530வது ஹதீஸாகவும் 8781வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோரை பற்கள் உடைய விலங்குகளை உண்ணுவதும் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. கோரை பற்கள் எல்லாம் விலங்குகளுக்கும் அது இருப்பதில்லை, சில விலங்குகளுக்கு மட்டுமே இந்த கோரை பற்கள் என்பது இருக்கும். உதாரணமாக சிங்கம், பூனை, கரடி முதலிய உயிரினங்களுக்கு மாத்திரம் இந்த கோரை பற்கள் என்பது இருக்கும். இதை சுருக்கமாக கீறி கிழித்து தின்னக்கூடிய பிராணிகள் என்பதாக நம்முடைய மார்க்கத்தில் கூறுவார்கள். அப்படிப்பட்ட எந்த பிராணிகளாக இருந்தாலும் அதை உண்ணுவது என்பது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டுள்ளதாக இருக்கிறது. இறுதியாக வீட்டு கழுதையை உண்ணுவதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதாக நம்முடைய நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரியினுடைய 4217வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாவது கட்டமாக கடல்வாழ் உயிரினங்களை குறித்து மார்க்கம் கூறுவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கடல்வாழ் உயிரினங்களை பொறுத்தவரை கடலில் வாழும் அனைத்து மீன்களையும் உண்ணுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே 5வது அத்தியாயம் 96வது திருவசனத்தில் கூறுவான், கடலில் வேட்டையாடுவதும் அதை உண்ணுவதும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறியதின் காரணத்தினால் கடலில் வாழும் அனைத்து மீன்களையும் உண்ணுவது இந்த இடத்தில் ஹலாலாக்கப்பட்டதாக இருக்கின்றது.
எனினும் எந்த உயிரினத்தை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு தீங்கு ஏற்படுகிறதோ, அதில் விஷத்தன்மை உள்ளது என்று தெரிய வருகிறதோ, அதை உண்ணுவது மாத்திரம் அங்கு தடுக்கப்பட்டுள்ளது என்பதாக இந்த இடத்தில் நமக்கு அல்லாஹ் கூறுகிறார். அடுத்த கட்டமாக பறவைகள். பறவைகள் குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 3914வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோரை நகங்கள் எந்த பறவைகளுக்கு உள்ளதோ அந்த பறவைகளை உண்பது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக கழுகு, ஆந்தை முதலிய பறவைகளுக்கு கோரை நகங்கள் இருக்கும். அத்தகைய கோரை நகங்கள் இருந்தால் அந்த பறவைகளை நாம் உண்ணுவது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டுள்ளதாக இருக்கிறது. இது அல்லாத பறவைகளை நாம் உண்ணுவது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலே கூறப்பட்ட அனைத்து விதமான விலங்குகளும் மார்க்கத்தில் உண்ணுவதற்கு ஹராமாக்கப்பட்ட உயிரினங்களாக நம்முடைய இஸ்லாம் கூறுகிறது. எனவே அன்பார்ந்த என் இஸ்லாமிய தோழர்களே, இன்றைக்கு ஹராம் என்பது சர்வ சாதாரணமாக மக்களிடத்திலே ஆகிவிட்டது. காரணம், தான் சம்பாதித்த ஒன்று ஹலாலா ஹராமா என்ற தான் சம்பாதித்த ஒன்று ஹலாலா ஹராமா என்று மனிதர்கள் பொருட்படுத்தாத காலம் வரும் என்பதாக பெருமானார் கூறியுள்ளார்களே, அத்தகைய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹராமான உணவுகளை உண்பவரினுடைய துஆக்கள் அல்லாஹுவிடத்தில் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹுவிற்கு கோபத்தை உண்டாக்கும் செயலாக இந்த ஹராம் என்பது இருக்கிறது. வல்ல இறைவன் இத்தகைய ஹராமான சூழ்நிலைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.